சங்கக்கொடி ஏற்றி கல்வெட்டு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு மின் கழக கணக்காயர் களத் தொழிலாளர் சங்கம் சார்பில் சென்னை அண்ணா சாலையில் உள்ள மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் நுழைவு வாயிலில் சங்கக்கொடி ஏற்றி கல்வெட்டு திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சென்னை வடக்கு மண்டல செயலாளர் கே. ஹரிதாஸ் தலைமை தாங்கினார். இந்நிகழ்வில் இணைச் செயலாளர் என். கணேசன் அவர்கள் வரவேற்றார். மேலும் மாநில தலைவர் எஸ். நாகராஜன் அவர்கள் சங்கக்கொடி ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் கே. சந்திரசேகரன் அவர்கள் கல்வெட்டு திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்கள். அப்போது பேசிய அவர், மின் ஊழியர்களின் பிரச்சினைகளை அரசுக்கு எடுத்து செல்ல நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். சங்கங்கள் பல்வேறு சங்கங்கள் இருந்தாலும் சென்னை தலைமையிடத்தில் இருந்து ஒன்றிணைந்து நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில நிதிச் செயலாளர் பி. தியாகராஜன், உதவி பொதுச் செயலாளர் இ. சித்தையன், சென்னை வடக்கு வட்ட செயலாளர் பி. முரளி, சென்னை மேற்கு வட்ட செயலாளர் கே. வெங்கடேசன், சென்னை மையம் வட்ட செயலாளர் இ. விஜயபாஸ்கர், வட்ட செயலாளர் தலைமை நிதி கட்டுப்பாட்டு அலுவலகம் ஜே. சுரேஷ்குமார், எண்ணூர் அனல்மின் நிலைய வட்ட செயலாளர் கே. ஆறுமுகம், வடசென்னை அனல்மின் நிலைய வட்ட செயலாளர் ஆர். கோதண்டன், வடசென்னை அனல்மின் நிலைய வட்ட செயலாளர் ஏ. ஜோ பெர்னாண்டஸ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். நன்றி உரையை பாண்டியன் அவர்கள் கூறினார்.